அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம New vishvkarma பார்த்தீங்கன்னா update model back bucket model machine வந்திருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். நம்ம யூடியூப் சேனல் நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அந்த வண்டி எப்படி ஓட்டணும், அந்த செட்டிங்ஸ் என்ன சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பக்கெட்டில் சரி, சைடு பக்கெட்லையும் சரி, ப்ரோ பெல்ட்டு சைஸ் என்ன, அதே போல் பெல்ட்டு எங்கெங்கே போடணும், எப்படி போடணும் எங்களுக்கு தெரியல அப்படி சொல்லுங்கள், நிறைய வீடியோ சொல்லுங்கள் அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேக் பக்கெட் மாடலில் ரெண்டு பெல்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சி ஐம்பத்தி ஆறு அந்த பெல்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா சைடு ரோலர், இந்த பெல்ட்டு போட்டால் தான் பார்த்தீங்கன்னா சைடு கொடியை ஃபுல்லாக இழுத்துட்டு போகும். இழுத்துட்டு போய்ட்டு உள்ளே இந்த உள்ளே காங்கேயன் போல்டில் பார்த்தீங்கன்னா எடுத்து போய் விடுவோம். அந்த போல்ட்டு தான் இப்போ போட போகிறோம், அந்த பெல்ட்டு தான் போட போகிறோம். அந்த பெல்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த எந்த எவ்வளோ ஈஸியாக போடுறோன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். எல்லா எல்லா பெல்ட்டும் பார்த்தீங்கன்னா சுலபமான முறையில் நம்ம போடலாம். ஏன்னா பெல்ட்டு போட தெரியல, எந்த பெல்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த உங்களுக்கு தெரியாத விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் வீடியோவும் போடுவோம். அதே போல் நம்ம கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் டவுட் எந்த எந்த டவுட்டாக இருந்தாலும் நாங்கள் கிளியர் பண்ணி சொல்லிடுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பெல்ட்டு தான் போட போகிறோம். இந்த பெல்ட்டு பார்த்தீங்கன்னா சைடு அதே சைடில் பார்த்தீங்கன்னா கீழே கீர் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கீர் பாக்ஸுக்கும் மேலே ரோலருக்கும் போகிற பெல்ட்டு தான் இது. இந்த பெல்ட் எப்படி போடுறோன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். சுலபமான முறையில் பெல்ட்டு போடலாம். அதே போல் நம்ம நியூ விஸ்வகர்மா சர்வீஸ் சென்டர் வச்சுருக்க நிறைய பேருக்கு தெரியும். அந்த சர்வீஸ் சென்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய மிஷின் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்திருக்கு. அதே போல் எந்தெந்த ப்ராப்ளம், எந்த செட்டிங்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி நல்லபடியாக செட்டிங்ஸ் போட்டு தந்திருக்கோம். நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா அவங்களோட இயந்திரத்தை எடுத்துன்னு நம்ம சர்வீஸ் சென்டருக்கு வரீங்க. யாருக்காவது புது மிஷின் வாங்கணும்னு சொல்லிட்டு யாருக்காவது ஐடியா இருந்தால் நம்ம கான்டாக்ட் நம்பர் தரோம், நீங்கள் மறக்காமல் நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே போல் யாருக்காவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேக் பக்கெட் மிஷின் எடுத்துருக்கீங்க, சைடு பக்கெட் மிஷின் எடுத்துருக்கீங்க. அந்த மிஷினில் என்ன செட்டிங்ஸ் தெரியல, ஏதாவது ப்ராப்ளம் வருது, ஒரு ஃபீல்டுக்கு போனால் அங்கே எனக்கு குச்சி கூலம் வருது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யாருனா இருந்தீங்கன்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் தரோம், நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஃபோனில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணுறோம். ஒரு முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கான தேவையான செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டு தரோம். நம்ம சர்வீஸ் சென்டருக்கு வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிஷின் கேட்குறீங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ப்ரோ சைடு பக்கெட் மிஷின் நல்லாயிருக்குமா, பேக் பக்கெட் மிஷின் நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு மிஷினுமே நல்லா நல்லா தான் ஓடும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் ப்ராப்ளம் இல்லாமல் நல்லபடியாக ஓடும். பார்த்தீங்கன்னா பேக் பக்கெட் மிஷினில் பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் அதிகமாக இருக்குது. நிறைய மா நிறைய நியூ மாடல் பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆள் கூலி பார்த்தீங்கன்னா மிச்சமாகும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆள் ஆகுதுன்னா அதில் பார்த்தீங்கன்னா மூணு ஆள் ஆகும், அது ஆள் கூலி மிச்சமாகும். ம மற்றபடி யாருன்னா இந்த மிஷினை பற்றி எதாவது டவுட்டாக இருந்தாலும், ஏன்னா இப்போ செட்டிங்ஸ் தெரியாமல் இந்த ப்ராப்ளம் ஏதாவது தெரிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் கால் பண்ணி சொல்கிறோம். நம்ம நியூ விஸ்வகர்மா சர்வீஸ் சென்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜல்லடை கேட்குறீங்க, மஞ்சள் அடை தான் கேட்குறீங்க. யாருக்காவது மஞ்சள் அடை வேணாலும் முன்னாடி நம்ம கான்டாக்ட் கால் பண்ணி சொல்லிவிடுங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெ ரெடியாக எடுத்து வச்சுருப்போம். ஏன்னா நிறைய ஜல்லடை பார்த்தீங்கன்னா சேல் ஆகிட்டே இருக்குது. யாருக்குன்னா ஜல்லடை வேணாலும் மறக்காமல் நீங்கள் முன்னாடியே கால் பண்ணி எங்களுக்கு சொல்லிவிடுங்க. மற்றபடி எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எது வேணும்னாலும் நம்மளுக்கு கால் கான்டாக்ட் நம்பர் தரோம், நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.